வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அக்னிபூ சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குஜராத்தில் நடைபெற்ற பத்தாவது உலக வர்த்தக மாநாட்டில் இருபத்தி ஆறு லட்சம் கோடி மதிப்பில் நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் வண்ணத்துப்பூச்சி பூங்காவானது நாளை திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை சீசனை முன்னிட்டு சென்னை கொல்லம் இடையே நாளை முதல் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விராலிமலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி மலைக்கோவிலில் தைப்பூச விழா கொடியேற்றம் நாளை நடைபெற உள்ளது. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். நாளை திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுவதை அடுத்து கோவையில் இறைச்சி விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது. இன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் மக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். பூந்தமல்லி அருகே உள்ள கிராமத்தில் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலம் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித வனவிலங்கு மோதலில் ஏற்படும் உயிரிழப்பு மற்றும் நிரந்தர இயலாமைக்கான நிவாரணத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து பத்து லட்சமாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றார். மேலும் இவ்விழாவில் தமிழில் பொங்கல் வாழ்த்துக்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பொங்கல் பரிசு தொகுப்பு தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் மேல் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் சுப்பிரபாதம் சேவை மீண்டும் தொடங்கும் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கையை தொடரும் என்று தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஐம்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கியது போக மீதமுள்ள கரும்புகளை இருபத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்ய ஊழியர்களுக்கு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூரில் நடைப்பயணத்தை தொடங்கினார். பொங்கல் பண்டிகை விடுமுறையின் காரணமாக இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய மூன்று நாட்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள நானூற்றி நாற்பத்தி ஆறு புறநகர் உள்ளாட்சி அமைப்புகளில் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் சென்னை நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது இடம் பெற்றுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து விரைவில் அமைய உள்ள கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் வரை நானூறு மீட்டருக்கு புதிய நடை மேம்பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும், மேலும் பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தென் தமிழக பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொங்கல் திருநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
தில்லியில் நாளை அனைத்து பள்ளிகளும் திட்டமிட்டபடி திறக்கப்படும் என்று கல்வித்துறை தெரிவித்துள்ளது. வருகின்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறும் அயோத்தி ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் கட்டுவதற்காக ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் நிலத்தை நன்கொடையாக அளித்த ஆலி அம்மாள் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் குடியரசு நாள் விழாவில் சிறப்பு விருது வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தெட்டு ரூபாய் முப்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.